3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு புத்தாண்டுக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். கடந்த ஆண்டு இன்று இருந்தவர்கள் இந்த ஆண்டு உயிரோடு இல்லை. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்தது இவ்வுலகு, வள்ளுவர் வாக்கு. நெருநல் உளனொருவன் நேற்று இருந்தான் இன்று இல்லை என்ற பெருமை படைத்தது இவ்வுலகு என்று திருவள்ளுவர் கூறினார். அதுபோல போன வருடம் இன்று இருந்தவர்கள் இந்த வருடம் இன்று இல்லை. ஆண்டவர் நமக்கு ஒரு ஆண்டை கூட்டி கொடுத்திருக்கிறார். நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எஞ்சிய காலத்தை, நமக்கு கொடுத்த காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ளுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இந்த புதிய ஆண்டிலே நான் மறுபடியும் பிறப்பது என்றால் என்ன என்பதை குறித்து உம்மிடத்தில் தியானிக்கலாம் என்று வாஞ்சிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரத்திலே நாம் நிக்கோதேமு என்கிற ஒரு பரிசேயரும் இயேசுவோடு கொண்ட உரையாடலோடு ஆண்டவர் நமக்கு மறுபடியும் பிறப்பதை குறித்து கூறியதை குறித்து இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மறுபடியும் பிறப்பது என்றால் என்ன? அதனுடைய முக்கியத்துவம் என்ன? பிறந்தால் மட்டும் போதுமா? அதன் பிறகு ஏதாவது இருக்கிறதா என்றெல்லாம் இன்று நாம் தியானிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து இப்படியாக நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அதிகாரி அன்று சென்ஹாட்ரின் என்று 70 பெயர்கள் கொண்ட ஒரு ஐக்கியம் இருந்தது, குழு இருந்தது. அதிலே நிக்கோதேமு என்பவரும் ஒரு முக்கியமான அங்கத்தினர். அவர் ராக்காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். அவர் இயேசுநாதரை காண்கிறார். இயேசுநாதர் பல அற்புத அடையாளங்களை செய்கிறார். அந்த 70 பேரிலும் யாராலும் அந்த அற்புத அடையாளங்களை செய்ய முடியவில்லை. எலியா எலிஷா காலத்திலே ஏறக்குறைய 700-750 வருடங்களுக்கு முன்பாக அற்புத அடையாளங்கள் செய்யப்பட்டது. அது வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ஒரு 700 வருடங்களாக அற்புத அடையாளங்கள் இல்லை. யோவான் ஸ்நானகன் வந்த போதும் அவரும் ஒரு அற்புத அடையாளங்களும் செய்யவில்லை. அவர் மனம் திரும்புதலை குறித்தும் ஞானஸ்தானத்தை குறித்தும் பகிர்ந்து கொண்டாரே தவிர அற்புத அடையாளங்களை செய்யவில்லை. அற்புத அடையாளங்களை செய்தவர் இயேசுநாதர். அதனால் நிக்கோதேமுக்கு நன்றாகவே புரிந்துவிட்டது இவர் இறைவனிடத்திலிருந்து வந்திருக்க வேண்டும் என்று. ஆனால்தான் அவர் ராக்காலத்திலே வந்து இப்படியாக சொல்லுகிறார், நீ தேவனிடத்தில் வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடன் தேவன் இராவிட்டால் நீ செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றார். ராக்காலத்திலே வருகிறார். ஏன் பகல் பொழுதிலே வரவில்லை தெரியாது. ஆனால் நான் என்ன யூகிக்கிறேன் என்றால், இவர் பெரிய அதிகாரி, 70 பேர்கள் கொண்ட குழுவிலே ஒரு அங்கத்தினர். அவர் பகல் பொழுதிலே இயேசுநாதர் இடத்தில் வந்து சந்தேகம் கேட்டால் மற்றவர்கள் நகைப்பார்களோ என்று எண்ணியிருக்கலாம். அதெல்லாம் நமக்கு அவசியமில்லை. அவர் வந்தார், கேட்கிறார். வந்து அவரை குறித்து நீ தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று அறிந்திருக்கிறோம் என்று மாத்திரம் சொல்லுகிறார். அதற்கு இயேசுநாதர் 3வது வசனத்திலே இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இது நமக்கு குழப்பமாக இருக்கும். ஏனென்றால் அவர் கேட்பது அவர் சொல்லுவது ஒன்று, இயேசுநாதர் சொல்வது மற்றொன்று. அவர் தேவன் உங்களோடு இராவிட்டால் இப்படிப்பட்ட அற்புதங்களை நீங்கள் செய்ய முடியாது என்று சொல்லுகிறார். இயேசுநாதர் என்ன சொல்லுகிறார் என்றால், நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டாய். இதிலிருந்து என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்றால், நிக்கோதேமுக்கு இருக்கிற குழப்பத்தை ஆண்டவருக்கு தெரிகிறது. அந்த காலத்திலே அவர்களெல்லாம் நினைத்திருந்தது, 10 கட்டளைகளை நாம் கைக்கொள்ளுவோமானால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணியிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது என்ன குழப்பம் என்று தியானிப்போமானால், 10வது கட்டளை குழப்பமான கட்டளை. ஏனென்றால் இந்த 10வது கட்டளை யாத்ராகம் 20வது அதிகாரம் 17வது வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றார்.
எடுத்துக்கொள்ளாதே என்று கூட கூறப்படவில்லை. இச்சியாதிருப்பாயாக, நினைக்காதே, எவ்வளவு எருதுகள், எவ்வளவு ஆடு மாடுகள், எவ்வளவு பெரிய வீடு என்றெல்லாம் அப்படி நினைத்தாலே 10வது கட்டளைகளில் அவர்கள் கை கொள்ளவில்லை என்று அர்த்தம். அப்படி இருக்கும்போது எப்படி நான் நித்திய வாழ்வுக்குள் பிரவேசிப்பேன் என்பது நிக்கோதேமுடைய கேள்வியாக இருந்திருக்கலாம். இதை ஆண்டவரால் தான் தெரிந்து கொள்ள முடியும். நானும் என்னுடைய மனைவியும் ஒரு முறை பெங்களூருக்கு ஒரு வேத கல்லூரிக்கு சென்றிருந்தோம். அங்கு மற்ற மாணவர்களும் வந்திருந்தார்கள். நாங்கள் தம்பதியாக இருந்தபடியினாலே எங்களுக்கு ஒரு தனி அறையை கொடுத்தார்கள். மற்றவர்களுக்கோ டார்மை கொடுத்தார்கள். அப்பொழுது ஒரு மாணவர் வந்து அந்த வார்டன், லேடி வார்டனிடம், ஆண்டி எப்படி இருக்கிறீர்கள், அங்கிள் எப்படி இருக்கிறார்கள் என்றெல்லாம் விசாரித்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஆண்டி நான் அவனுடைய விசாரிப்பினுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டு, உனக்கு தனி ரூம் எல்லாம் கொடுக்க முடியாது, டார்மெட்ரியில் தான் தங்க வேண்டும் என்று வெளிப்படையாக கூறினார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், ஒரு மனிதருக்கே என்ன காரணத்தோடு அவர்கள் ஒரு சில காரியங்களை சொல்லுகிறார்கள் என்பதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும் என்றால் இறைவனுக்கு அப்படி தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது நாம் அடுத்த வசனத்துக்குள்ளே போகலாம். மூன்றாவது வசனத்தில் ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். நாம் மறுபடியும் பிறந்துவிட்டால் போதுமானது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மறுபடியும் பிறந்தால் காணத்தான் முடியும், நுழைய முடியாது. இது அதிர்ச்சியாக இருக்கும். கிட்டே வந்து விட்டாய், ஆனால் நுழைய முடியாது. பார்க்க முடிகிறது. ஏன் பார்க்க முடிய? அருகாமையில் வந்து விட்டாய், ஆனால் நுழைய முடியாது. பிறவாவிட்டால் காண மாட்டாய், பிறந்தால் காணலாம். அடுத்த வாரம் நாம் நுழைவதற்கான காரியங்களை குறித்து தியானிப்போம். நீ ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டாய் என்று சொல்லுவார். அப்பொழுது ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறப்பது என்ன என்பதை குறித்து வருகிற வாரத்திலே நாம் தியானிப்போம். இந்த வாரத்திலே மறுபடியும் பிறப்பது என்றால் என்ன என்று பார்க்கும்போது, நாம் மாம்சமாக பிறக்கும்போது பிறப்பது முதலாகவே மாம்சமாக இருக்கும். நம்முடைய இச்சைகள் மாம்சமாக இருக்கும். அதை படிப்படியாக நாம் ஆவிக்குள்ளே கொண்டு வந்து ஆவிக்கு அதை அடிமைப்படுத்த வேண்டும். இதைத்தான் பவுலடிகளார் கலாத்தியர் புஸ்தகத்திலே 5வது அதிகாரத்திலே 16 மற்றும் 17வது வசனத்தில் இப்படியாக சொல்லியிருக்கிறார். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள், மாம்சத்துக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். 17வது வசனத்திலே இப்படியாக சொல்லுகிறார், மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றை ஒன்று விரோதமாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கு நாம் ஆவிக்கு இடம் கொடுத்து மாம்சத்தை வெல்லுவோமானால் மறுபடியும் பிறக்கிறோம். ஆனால் கேட்பது ஒன்று, தெரிந்து கொள்வது ஒன்று, நடைமுறைப்படுத்துகிறது மற்றொன்று. மறுபடியும் பிறப்பது தெரிந்து கொள்ளுவதற்கு மட்டுமே, நடைமுறைப்படுத்துவதுதான் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறப்பது. அதை அடுத்த வாரம் பார்ப்போம். இதற்கு நல்ல உதாரணத்தை பார்த்தால் எப்படி நாம் ஆவியிலே ஜெயிக்க வேண்டும் என்று பார்ப்போமானால், ஒரு எஸ்கிமோ 2 ஓநாய்களை வைத்திருந்தாராம். ஒரு கதை. ஒரு கருப்பு ஓநாய், ஒரு சாம்பல் நிற ஓநாய். அவற்றை சண்டைக்கு விடுவார். ஒரு கிராமத்துக்கு கொண்டு அதை சண்டைக்கு விடுவார். ஒரு ஓநாய் ஜெயிக்கும். 3 நாட்கள் கழித்து மறுபடியும் அதை கொண்டு வருவார். இன்று சண்டைக்கு விடுவதற்கு முன்பாக எல்லாரிடத்தில் கேட்பார், நீங்கள் அதற்கு பெட் கட்ட விரும்புகிறீர்களா, எது ஜெயிக்கும் என்று பெட் கட்ட விரும்புகிறீர்களா என்று கேட்பார். எல்லோரும் எந்த ஓநாய் ஜெயித்ததோ அதன் மீது எல்லாரும் பெட் கட்டுவார்கள். ஆனால் அந்த மனிதர் அடுத்த ஓநாயை ஜெயிக்க வைத்து விடுவார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இது எப்படி 3 நாட்கள் முன்பாக அந்த ஓநாய் ஜெயித்தது, அதன் மேலே பெட்டு கட்டினோம், இன்று இந்த ஓநாய் ஜெயிக்கிறது, ஒன்றுமே புரியவில்லை என்று இருப்பார்கள். இவர் மற்றும் தூரத்திலே போய் இன்னொரு கிராமத்திலே போய் இதே இப்படி ஏதாவது செய்து கொண்டிருப்பார். இப்படியாக அவர் பணம் சம்பாதித்து கொண்டிருந்தார். வயதான பிறகு ரிட்டையர் ஆகும்போது ஒருவர் அவரிடத்தில் அணுகி, ஐயா, மனிதர்களே ஒருவரை ஒருவர் விட்டு கொடு என்றால் விட்டு கொடுக்க மாட்டார்கள், இந்த ஓநாய்களை எப்படி நீங்கள் விட்டு கொடுக்க வைக்கிறீர்கள், மாற்றி மாற்றி நீங்கள் ஜெயிக்க வைக்கிறீர்களே, அது ரகசியத்தை கொண்டு பகிர்ந்து கொள்ளக்கூடாதா என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், ஐயா, இது ரொம்ப சுலபம். எந்த ஓநாயை நான் ஜெயிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறேனோ அந்த ஓநாய்க்கு நன்றாக சாப்பாடு போடுவேன். எந்த ஓநாய் தோல்வி அடைய வேண்டும் என்று நிர்ணயிக்கிறேனோ அதற்கு பட்டினி போடுவேன். எந்த ஓநாய் நன்றாக சாப்பிட்டதோ அது சண்டையிலே வெற்றி பெறும் என்று கூறி அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தினார். அதுபோல கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்திலும் 2 ஓநாய்கள் சண்டை போட்டு கொண்டிருக்கிறது. ஒன்று ஆவிக்குரிய ஓநாய், ஒன்று மாம்சத்துக்குரிய ஓநாய். நாம் எதற்கு தீனியை கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நாம் நல்ல சிந்தனையோடு இருந்தால் ஆவிக்கு ஏற்றபடி நடந்தால், அதையே சிந்தித்து கொண்டிருந்தால் அந்த ஓநாய் ஜெயிக்கும். நாம் களவு, கபடு, பொய்யானவைகள் இவற்றையே சிந்தித்து கொண்டு தியானித்து கொண்டிருந்தால் அந்த ஓநாய் ஜெயிக்கும். ஆண்டவருடைய சித்தம் நாம் ஆவியிலே ஜெயிக்க வேண்டும் என்பதுதான். அதனால்தான் அவர் சொல்லுகிறார் பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் என்றால் நாம் ஆவியிலே பிறக்க வேண்டும். அந்த ஆவியிலே பிறக்கும்போது தான் நாம் அதை தெரிந்து கொள்கிறோம். தெரிந்து கொண்ட மாத்திரத்திலே எல்லாம் முடிந்து விடவில்லை. ஆவியிலே பிறக்க வேண்டும் என்று தெரிகிறது. ஆனால் எந்த ஓநாய்க்கு நாம் தீனி போடுகிறோம்? தெரிந்து கொள்ளுவது மறுபடியும் பிறப்பதற்கு ஒப்பாக இருக்கிறது. ஆனால் நல்ல ஓநாய்க்கு, ஆவிக்குரிய ஓநாய்க்கு நல்ல தீனிகளை கொடுத்து அதை நாம் ஜெயிக்க வைக்கும்போது தான் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் என்பது ஊர்ஜிதப்படுத்தப்படும். அப்பொழுது தெரிந்து கொள்ளும் வரை நாம் அருகில் வந்துவிட்டோம் என்ற அர்த்தம். இன்னும் தெரிந்து கொள்ளக்கூட இல்லை என்றால் இன்னும் அருகில் கூட வரவில்லை என்ற அர்த்தம். ஸோ கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அருகில் வர வேண்டும், ஆவிக்குரியதில் நாம் வெற்றி பெற வேண்டும், மாம்சத்தை வெல்ல வேண்டும். அடுத்த முறை நாம் சந்திக்கும் போது ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பது என்ன என்பதை குறித்து தியானிப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.